விஷேச வீடு இப்போ எப்படி இருக்குது சொல்லுங்கள். காமாக இருக்குங்களா? மதியம் தடபுடலாக நடந்துச்சுங்களா? என்னோடய ஹஸ்பண்டோட பர்த்டே. அது என்னென்னா ஹஸ்பண்டுக்கு கூட செலிப்ரேட் பண்ணுற ஐடியா கிடையாது. ஏன்னா நம்ம வந்துட்டு நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், செலிப்ரேஷன் கொஞ்சம் அது ஸ்பெஷலாக இருந்தால் தானே அது செலிப்ரேஷன். எல்லா நாளும் போல் அது போயிடுச்சுன்னா அது என்ன செலிப்ரேஷன்? அதுவும் இல்லாமல் என்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை அப்படிலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ சொந்த பந்தங்களோடு இருக்கும்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும்ல. நாங்கள் சென்னை போயிட்டு அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க, இங்கே சித்திங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, பாப்பாங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? அதனால் ஸோ சொந்த பந்தங்களோடு செலிப்ரேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எங்கள் மாமியார் கிட்ட சொல்லி பாயசம் பண்ண சொன்னேன். இப்போ காம் ஆயிருச்சுங்களா வீடு? அவ்வளோதான். இதுக்கப்புறம் யாரும் வர மாட்டாங்க. எங்கள் பெரிய மூத்தர் தான் ஒரு ரெண்டு மூணு வாட்டி வேணால் விசிட் வந்து அடிப்பார். அவருக்கு மைண்ட் இருந்தால் தான், இல்லைன்னா அவர் விசிட் பண்ண மாட்டாங்க. எல்லார் வீட்லேயும் போய் படுத்துட்டாங்க. எப்படின்னா எங்கள் நாலாவது மாமியார் வீடு அது. அவங்க வந்து அந்த சூப்பர் சிங்கர் பார்ப்பாங்க. இது வந்து மூணாவது மாமியார் வீடு. இந்த நேரத்தில் இந்த ராமாயணம் மகாபாரதம் அந்த மாதிரி விஷயங்கள் அவங்க பார்ப்பாங்க. எங்கள் மாமியார் வீட்டில் எங்கள் மாமியார் சீரியல் அடிக்ட்டு. சீரியல் இன்றைக்கி போடுற சீரியல் நாளைக்கும் போடுவாங்க, அதையும் பார்ப்பாங்க, அதனோட ரிவ்யூவும் பார்ப்பாங்க, முடிஞ்சு போன சீரியலும் பார்ப்பாங்க, போட்டதையும் போடுவாங்க, பார்ப்பாங்க. சீரியல் அடிக்ட்டு. சித்தி மிக்ஸ்டு. விசேஷ வீடு இப்போ எப்படி இருக்குது சொல்லுங்கள். மதியம் பார்த்துருப்பீங்க, கலப்பல கலப்பலன்னு ஏச்சா மச்சான்னு இருந்துச்சுங்களா? இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு நீட் பண்ணியாச்சு. உடம்புல செம்ம டயர்ட். ஏன்னா காலையிலேருந்து அது இதுன்னு செஞ்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு பசங்க இங்கே ரெண்டு வேலையும் பசங்களுக்கு குளிப்பாட்டணுமா, அது ரொம்ப டஃப்பாக இருக்குது எனக்கு. ஏன்னா பையன் கொஞ்சம் சேட்டை பண்ணுறாப்புல. So much tired. மதியம் செஞ்ச பொனியாரி நைட்டுக்கும் இதுதான். இது வந்து நாளைக்கு காலையில் அப்பத்துக்கு. அப்புறம் ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க அப்புறம் ரெசிபி, கண்டிப்பாக நான் குயிக்காக போட்டுறேன். அப்புறம் ரெசிபி எடுத்தாச்சு, போட்டுடுறேன், உங்களுக்காகவே போய் எடுத்தாச்சு. அப்புறம் தம்பிக்கு வந்துட்டு என்னோடய பையனை தான் நான் தம்பின்னு சொல்லுறேன். அவருக்கு வந்து தோசை சுட்டேன், ஆனால் அவர் சாப்பிடலை. இது க இன்னைக்கு மதியம் வச்ச சாம்பார் காலி ஆயிடுச்சு. இடிச்ச சக்கை சாம்பார்னு சொல்லிட்டு நேற்று வச்சது, அதை இன்னைக்கு எடுத்து சூடு பண்ணி வச்சுருக்காங்க ராத்திரிக்கு. இது வந்துட்டு எங்கள் மூணாவது மாமியார் வீட்டில் இருந்து செஞ்சு கொடுத்த சிக்கன் கறி. மதியமாக சொல்லியிருந்தேன் யாரும் போயிருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அப்போ சிக்கன் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து நமக்கும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. எல்லா வீட்டுக்குமே ஷேர் பண்ணியிருப்பாங்க. இப்போ நமக்கும் வந்திருக்கு சிக்கன் கறி. அதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். இது சுக்கு தண்ணி.
மதியம் பாருங்கள், அடுப்பு எப்படி வந்துட்டு அப்படியே நெருப்பாக புகைச்சிட்டு இருந்தது. பாயசம் பாத்திரம்லாம் இங்கே இருந்துச்சு, இப்போ இல்லை, அப்போவே நாங்கள் கழுகி போட்டுட்டேன் நான். இது வந்துட்டு மட்டாரி அப்படியே எடுத்து வச்சுருக்காங்க. இது காலையில் செஞ்ச அரி உப்புமா அதுவும் இருக்குது. இது இப்போ தான் தொடச்சாங்க, அதனால் அந்த லிக்விடு. விசேஷ வீடு இப்போ எப்படி இருக்குது சொல்லுங்கள். இங்கே வந்துட்டு மாவு, தம்பிக்கு வந்துட்டு நான் தோசை ஊற்றி கொடுத்தேன் இல்லையா, அந்த மாவு கொஞ்சோண்டு தான் இருக்குது. நைட்டுக்கு யாருக்காவது தோசை ஏதாவது ஊற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். அவ்வளோதான். ஈவினிங் டைம் விசேஷ வீடு கிச்சன் இப்போ எப்படி இருக்குது சொல்லுங்கள். மதியத்துக்கும் இப்போதைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா? சித்தி பார்த்தீங்கன்னா இது பாக்கியலட்சுமி சீரியல், அந்த சீரியல் ஓடிட்டுருக்கு, அதனோட ரீமேக் இது. இது எங்கேயோ போயிடுச்சு. நம்ம அங்கே வேணாம், இது டென்ஷன் அடிக்கணும் இந்த சீரியல் நமக்கு.